அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து ஆடுகளோட விலை நிலவரம் எப்படி பார்த்தீங்கன்னா, இது மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலை தான் இருக்கிற ஆட்டுச்சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் பத்து மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். இன்னைக்கு ஆடுகளோட விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அப்படி உள்ள போவோம்.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா அடாடாடா செம்பரி என்ன ரேட்டுமா வருது? செம்பரி ஒண்ணு
ஒன்று பதினாறாயிரம் வருதுண்ணா.
பதினாறு, சின்னது பத்து.
ஆமா, சின்னது பத்து,
எத்தனை பல்லுல இருக்கு?
ரெண்டு பல்லுண்ணா.
எல்லாமே ரெண்டு பல்லு. கறி எத்தனை உழுகு ஒண்ணுக்கும்?
ஆமாண்ணா, ஒன்று இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே தானே கறி.
இருபத்தஞ்சு கிலோக்கு மேலதான் உழுகு.
ஆ, அதே இருபத்தஞ்சு கிலோ வரும்ண்ணா. அதே இருபது கிலோ வரும்.
இது இதே இருபத்தஞ்சு கிலோ இருபது கிலோ.
ஆமா, இருபது கிலோக்கு மேலே தான்.
இந்த மாதிரி ஆடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணலாண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
எடப்பாடிண்ணா.
எடப்பாடி.
ஆ, பேர் சிவாண்ணா.
உங்க பேரு? சிவா. அப்படியே நம்பர் எழுதி தர முடியுமா?
ஆ
இதுலயே வந்து பக்ரீத், ரம்ஜானுக்கு இல்ல ஃபங்க்ஷனுக்கு ஆகிற மாதிரி பெரிய பெரிய கடை கிடைக்குமா?
ஆ ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்ண்ணா. இதோட ஆ இதோட பெருசாக வாங்கிக்கலாம்.
அது வாங்கிக்கலாம். அதெல்லாம் என்ன ரேட் வரும்?
அதெல்லாம் நான் இருபது ரூபாய்க்குள்ள வரும்ண்ணா. இப்போ பக்ரீத் டைம்ல இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வரும்.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலதான் வரும்.
ஆ, அப்போ இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வரும். இப்போ இருபது ரூபா வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு ஜீரோ ஒன்று எண்பத்தி ஏழு இருபத்தி ஒம்போதுண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படிக்கா அந்தல பார்த்தோம்னா சேலம் கருப்புலேயே படா சைஸ் கடாய்கள். அண்ணனை அண்ணனை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களையும் எடுத்துட்டு அண்ணனையும் எடுத்துக்கலாம். அண்ணா வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து விற்பனையில எப்படி போகுதுங்க?
வணக்கங்க. விற்பனையெல்லாம் நல்லா போயிட்டே இருக்குதுங்க.
நல்லா போயிட்டே இருக்கு. சேலம் கருப்புல நாலு கடை வச்சிருக்கீங்க. ஒவ்வொன்றும் என்ன விலை வரும்?
இருபதாயிரம் வருங்க ஒரு கடாய்.
இருபது ரூபா வரும். விற்பனையும் வந்தாங்கிறாங்க. இருபது ரூபா ரேஞ்ச் சொன்னா வாங்குற ஆள் இருக்கா?
என்ன பண்றது, நான் வாங்கிட்டேன்.
நீங்க வாங்கிட்டீங்க.
கம்மியா கேக்குறாங்க.
சரி சரி. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க சேலம் கருப்புல?
பத்து கொண்டாந்துங்க. ஒரு அஞ்சு ஆடு வித்துக்குது. இன்னும் அஞ்சு ஆடு இருக்கு.
இன்னும் அஞ்சாறு இருக்கு. சரி, இது ஒவ்வொன்றும் சராசரியா என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
இருபது ரூபா, இருபத்தொரு ரூபா, ஒரு ஐநூறு ரூபா கம்மி பண்ணி கூட கொடுக்கலாங்க.
ம் ஐநூறு ரூபா கம்மி பண்ணி கூட கொடுக்கலாம்.
ஆமா,
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
நாங்க எடப்பாடிங்க.
ம் அதான் சொல்லிருங்க அப்படியே.
இந்த வண்டியில இருக்கிற நம்பரை நோட் பண்ணுவோம். தொண்ணூத்தாறு இருபத்தாறு பதினொன்னு பத்து இருபத்தாறு.
ஆ ம் பேருங்க?
பேர் ராஜாங்க.
ராஜா. சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது? தீபாவளி முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் ஸ்லோதான்.
கொஞ்சம் ஸ்லோ தாங்க. ஆமாங்க.
சரி சரி. என்னென்ன ரகங்கள் கொண்டாந்துருக்கீங்க இன்னைக்கு?
நான் கொடியாடு, நாட்டாடு, வந்து ஆ கருப்பாடு, ஆ ஆமா, சேலம் கொடியாடு பாருதா.
ஆ வெள்ளாடு, கருப்பாடு எல்லாமே. கொடியாடு காணுமே. இது கொடியாடா?
ஆமாங்க.
செங்கன்னி, செங்கன்னில சேர்றது கிராஸ் பிரீடு.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆனா சரி ஓகே.
ஆமா.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு ரூபா, அஞ்சரை.
ஆடு மறிக்கை, அதாவது அந்த தூத்துக்குடி சைடு மறிக்கைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா, மறுக்கிங்க. ஆமா. ஆ
சரி சரி. அதெல்லாம் கடாய்ங்களா?
இது இதெல்லாம் மறுக்குதாங்க.
அதுவும் மறுக்குதா? கடாயே இல்லையா?
கிடையவே கிடையாது நம்மகிட்ட.
சரி சரி, கடாயெல்லாம் இல்ல. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு எழுவத்தெட்டு எழுவத்தஞ்சு நாற்பத்தி நாலு.
ஆ ம் சரி ஓகேண்ணா. ஆல் இந்தியா பர்மிட் எல்லா ஊருக்கும் சர்வீஸ் இருக்கு. அப்படிக்கா இன்னைக்கு வந்து விற்பனை ஓரளவுக்கு நார்மலா தான் போயிட்டு இருக்கு. பெருசா சொல்ற மாதிரி எல்லாம் விற்பனை இல்லை. அப்படிக்கா உள்ள பார்த்துட்டே போயிருவோம். அந்தல பார்த்தோம்னா கொடியாடு கிராஸ் பிரீடு. இங்க ஒண்ணு வேலை முடிச்சிட்டாங்களாட்டு இருக்கு.
அதை காட்டாத.
அதான் கழட்டாத மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. நல்லா படா சைஸ் ஆடு வாங்கியிருக்காங்க. சந்தையிலே மிகப்பெரிய ஆடுகள் எல்லாமே இங்க இருந்துட்டு இருக்கு. ஏன் வீடியோ எடுத்துக்கலாமா? விலை நிலவரம் இந்த மாதிரி பெரிய சைஸ் ஆடுகள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். எல்லாமே விற்பனை முடிஞ்சு வண்டி ஏத்திட்டாங்க. பாக்குறதுக்கெல்லாம் நல்லா படா சைஸ்ல இருக்குது. ஆஹ் கோயில் திருவிழாக்கு ஆஹ் தேவைப்படுற நண்பர்கள் இந்த மாதிரி பெரிய சைஸ் ஆடுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். சரிண்ணா. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா கொடியாடு, நல்ல தரமான கொடியாடுப்பா அப்படின்னு தான் சொல்லணும். அது விலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல, அப்படியே பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் அப்படியே ஸ்ட்ரக் ஆன மாதிரி நின்று இருக்காங்க. அப்பா சரி, என்ன எடுத்துடலாங்களா? யாரு உங்களுதா அவருதா? அவருது. என்ன ரேட்னா வருது இது? இருங்க இருங்க, மைக்க மாட்டி.
அவரு அவரு
அவருதா? நானா வீடியோவே வேணான்ட்டாரு ஒரே பேச்சுல. சரி ஓகே, இருபத்தி நாலு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிதான் ஒவ்வொருத்தர் பேசுவாங்க, ஒவ்வொருத்தர் பேச மாட்டாங்க, மூட விட்டு இருப்பாங்க. அப்புறம் ஏன் ஆடெல்லாம் என்ன ரேட்டு போயிட்டு இருக்குது இன்னைக்கு? சம்பளம் போயிட்டு இருக்கு. சரி ஓகே, அப்படியே நான் கிளம்பிட்டா?
கண்டிப்பா
கண்டிப்பா போயிட்டே இருக்கலாம். அப்படியே இதுல பார்த்தோம்னா கொடியாடு கைப்புலயே இருக்கு. அண்ணா வச்சிருக்காரா தம்பி வச்சிருக்காரா?
கொடியாட்டு குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. செங்கண்ணி பிளஸ் கரும்போரு செம்போருன்னு கலர் கலரா இருக்கு.
அதெல்லாம் அருமையான குட்டிண்ணா.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இதெல்லாம் என்ன ரேட் வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா குட்டி பத்து ரூபாண்ணா, கிடா குட்டி பன்னெண்டு ரூபா. இது ரெண்டு கிடாய் பன்னெண்டு ரூபா.
கெடா குட்டி அந்த கரும்போரு கன்னியுமே பன்னெண்டு ரூபாயா?
ஆமாண்ணா.
ஆஹ் எல்லாமே கொடியாட்டு குட்டிங்கிறீங்க.
ஆமாண்ணா.
எந்த ஏரியா குட்டி இது?
இதெல்லாம் தூத்துக்குடிண்ணா, கோயில்பட்டி
தூத்துக்குடி கோயில்பட்டி குட்டி. ஆள் நல்லா நெட்டு நீளமா ஜம்முன்னு இருக்கு. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்ல வளர்த்தி கொண்டாடுறீங்க?
வளர்த்தி கொண்டு வரோம்ண்ணா.
பத்து ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. எத்தனை மாசமான குட்டி இதெல்லாம்?
அண்ணா இதெல்லாம் அஞ்சு மாசம் ஆறு மாசம் இருக்குண்ணா.
அஞ்சு மாசம் ஆறு மாசமான குட்டி. நல்லா நெட்டு நீளமான குட்டி. இந்த மாதிரி குட்டிகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்ண்ணா, தாராளமாக வாங்கிக்கலாம்.
ரெகுலரா வருவீங்களா?
ரெகுலராக வர்றதுண்ணா.
ஓகே. நீங்க போத்தம்பாளையத்துல இருக்க நீங்க அங்க வந்து எத்தனை உருப்படி இருக்கும்?
ஆமாங்க. அங்கே எட்டு உருப்படி இருந்துச்சுண்ணா, இப்போ ஆறு கொண்டு வந்திருக்கிறோம்.
இதே மாதிரி எட்டு இருக்கு, ஆறு கொண்டாந்துருக்கீங்க. அப்ப வார வாரம் ரெகுலரா இங்க வந்து எடுத்துக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா இதெல்லாம் வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வீடு எடுத்துக்கலாங்களா? யார் பேசுறதுங்க? என்ன விவசாயிங்களா? சரி, என்ன விலை வருங்கக்கா ஒண்ணு? என்ன விலை வருங்க மொத்தமா? ஐம்பது ரூபா. நாலு கடாய்ங்களா? நாலு கடா குட்டி மொத்தமா சேர்த்து ஐம்பது ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. எந்த ஊர்ல இருந்து கொண்டாந்துருக்கீங்கண்ணா? சென்னிமலை. சரி, ஓகே. இந்த மாதிரி கோயிலுக்கு அறுக்கிற தரத்துல இல்ல கடா வெட்டுக்கு ஏத்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? கடாய்கள் வேணா
இப்போதைக்கு இருக்கிறது கூட தான் இந்த எல்லாம் குட்டியா இருக்கு.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சரிங்க, அவ்வளவுதான். சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். இதுக்கு மேல இந்த சரௌண்டிங்ல அதிகமா பேச மாட்டாங்க. வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுகள் வேணா அப்படியே உள்ள போய்க்கலாம். இது எல்லாமே குட்டி பிளஸ் ஆடுகள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். எந்த குட்டி எதுங்கிறதே தெரியாது. ஏன் நம்மளால காணாம ஒருத்தர் நிப்பாரு. கருப்பு. ஏன் வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே இருங்க, மைக்கு மாட்டிடுறேன். ஆஹ் என்ன சேலம் கருப்பு ஆடுங்களா?
ஆமாங்க.
சேலம் கருப்பு ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க.
நாலு
ரெண்டு கெடா குட்டி ஒண்ணு பிறவை ஒண்ணானே?
ரெண்டு மூட்டு குட்டி.
ரெண்டுமே பிறவை குட்டி, மூட்டு குட்டி. ஆஹ் எத்தனை நாளா இருக்குங்க குட்டி போட்டு?
நான் குட்டிக்கு ரெண்டு மாசம்.
ரெண்டு மாசம் ஆச்சு. என்ன ரேட்டு வருதுங்க ஆடு குட்டியுமே?
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுது.
இருபத்தி ரெண்டு சொல்றீங்க. ஆஹ் ஈத்து எத்தனை ஈத்துன்னு இறங்கி இருக்கு ஆட்டுக்கு?
இது ரெண்டாவது வீட்டு.
ரெண்டா நீத்து தான். ஆடு ஒண்ணு நல்லா பெருசாகும்.
ஆடு என்ன பெருசா பல்லு நாலே வளர்த்தேன்.
நாலே பல்லுதான். சரி சரி. ஆஹ் இருபத்தி ரெண்டு சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
நான் பதினெட்டு வரைக்கும் கேட்குறாங்க.
பதினெட்டு மட்டும் கேக்குறாங்க. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? சேலம் கருப்புல, ஏன்னா பியூர் கருப்புல வந்து கிடைக்காது.
ஆ, பண்ணிக்கலாம்.
இது வந்து எந்த ஏரியா குட்டிங்க?
இது இங்கே முடச்சூர்.
முடச்சூர்ல இருந்து ஒன்னா இருக்கு. ஓகே, உங்க நம்பரை தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
நான் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகே. அப்படியே அந்தல பார்த்தோம்னா நம்ம ஆளு வியாபாரம் பேசிட்டு இருக்காரு மும்முரமா.
ரெண்டு ஒரு வாச்சும் ஆடு ஆடு
என்னங்க இப்ப நம்ம ரூபாய்க்கு குட்டி கொடுத்துட்டு எங்க நான் போறது?
வேற எங்கடா வாங்குறது?
ரெண்டு குட்டி பாருங்க, வாங்கிக்க மாட்டோம்.
மாணிக்க மாட்டோம். ரெண்டு கருப்பு.
இங்க பாருங்க, ரெண்டு கருப்பு எப்ப வாட்ட போச்சு.
அவங்க அப்ப நாட்ட போச்சு,
தூக்க முடியாது ரெண்டு பையன்.
தூக்க முடியாத அளவு கண்டிஷனு.
ம் அண்ணா குட்டி என்ன ஒரு நாற்பது நாள் இருக்கும்ண்ணா.
எத்தனை நாளான குட்டிங்க? நாற்பது நாளான குட்டி. ஆடோட வின் பண்ணிக்கீங்களா?
ஒன்றரை மாசம் குட்டி வை. பாருங்க மடி பாருங்க, ஜம்முன்னு இருக்கணும்.
மடி நல்லா நெட்டு நீளமா இருக்கு.
ரெண்டும் பையன் பையனும் உழையணும்.
மடியே நெட்டு நீளமா இருக்கா?
அதுதான் ரெண்டு பையன்
ஆஹ் ஒரு ரெண்டு பையனா?
அண்ணா, அதுக்கு தான் ரெண்டு பையன். இதுக்கு ரெண்டு ஒரு பையன்.
இது ஒரு பையன் ஒரு புள்ள.
ஆமாங்க அண்ணா, இருபத்தி ரூபா சொல்லிச்சுண்ணா.
என்ன ரேட்னு வருது ஆட்டோட சேர்த்து ரெண்டு குட்டி?
அதாங்க மடி பாருங்க, ஜம்முன்னு இருக்கணும்.
ஆடு குட்டியும் மேய்ச்சல் தரத்துக்கு வந்துருச்சாட்டு இருக்கு.
ஆட்டோட தானே குட்டி. ஆமா குட்டி மேயுதுங்க.
குட்டியும் மேயுது. ஆஹ் இது பல்லு எத்தனை பல்லுண்ணா?
ஒன்றரை மாதம் குட்டி இருக்குமுண்ணா. ஒன்றரை மாசம் இருக்குமுண்ணா.
ஒன்றரை மாசம் இருக்கு குட்டி போட்டு.
ம் அண்ணா இருபத்தொரு ரூபா சொல்லிச்சுண்ணா.
என்ன ரேட்டு சொல்றீங்க? ஆ
பாருங்க, வெள்ளையாட்டுக்கு கருங்குட்டிண்ணா, கருப்பாட்டுக்கு கருப்பாட்டுக்கு வெள்ளைக்குட்டிண்ணா.
சரி, ஓகே. இருபத்தி ஒண்ணு சொல்றீங்க. அப்புறம் கருப்பாட்டுக்கு வெள்ளை குட்டி. என்ன வெள்ளை கிராஸா இருக்க மாட்டிருக்கு.
அல்ல எப்பா அண்ணா இல்லைண்ணா, வெள்ளையாட்டுக்கு
அப்ப அப்ப மாறிடுச்சா?
ஒரு ஒரு ஆட்டு கருங்கடாய் விட்டாங்க, ஒரு ஆட்டுக்கு வெள்ளைக்கடாய் விட்டாங்க. நானுன்னு வந்துட்டு
சரி சரி. ஆஹ் இது வந்து ரெண்டு கிடா குட்டிங்களா?
என்னங்க ரெண்டும் பையனுங்க, ரெண்டு ரெண்டும் பையனுங்க.
வெள்ளை குட்டி ரெண்டுமே கிடாய், ரெண்டும் பையன்.
ஆமா ஆறு பல்லு நான் தாங்க பல்லையா இந்தாங்க
ஆடுக்கு எத்தனை பல்லுண்ணா? ஆறு பல்லு. ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க?
அண்ணா. இது மூணு நேரத்தா இருக்கு, இல்லை நானா இருக்கு. இந்த நாங்களும் வாங்குறத வைக்கிறது ஆறு பல்லுன்னா ஆறு பல்லு தானுங்க.
மூணு ஈத்துல இருந்து நாலு ஈத்து இருக்கு. ஆறு பல்லு. அதான் சொல்லுவீங்களே பல்லை மடியும் மறிக்கவே முடியாதுன்னு.
ஆமா ஆமா இரு தம்பி, தொடை தூக்கி அமைக்கல அப்படிங்க. இந்தாங்க பாரு, ஜம்முன்னு இருக்கணும் மடி.
இது வந்து ரெண்டு குட்டியோட ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டும் பையன் ரெண்டும் பையன்
ஆஹ் கிடா குட்டி ரெண்டு எத்தனை வயசு இருக்குங்க?
அண்ணா இருந்தா ஒரு மூணு மாசம் இருக்குங்கண்ணா.
மூணு மாசம் இருக்கும்.
இந்தாங்க பாருங்க, வெள்ளையாட்டுக்கு பாருங்க, பல்ல பாருங்க, ஜம்முன்னு இருக்கணும்.
ஜம்முன்னு இருக்கும்.
நம்ம வெள்ளி கூட இப்படி இல்லை.
சரி, ஓகே. இது என்ன ரேட் சொல்றீங்க இந்த கருப்பாடு குட்டியோட?
ஏங்க கருப்பாடு இருபத்தி ரூபா சொல்லிச்சுன்னா, வெள்ளையாடு இருபத்தொரு ரூபா சொல்லிச்சுன்னா,
இருபத்தி ஒண்ணு ஒண்ணு, இருபத்தி அஞ்சு ஒண்ணு. இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
ஒரு நாலு ஜாடு கொண்டாந்துங்கன்னா வித்தோம்.
வித்தாச்சு. இப்ப ரெண்டு தான் இருக்கு கையில.
ரெண்டு ஆடு குட்டி இருக்கு.
ரெண்டு ஆடு ஜோடியோட இருக்கு குட்டியா.
ம் ம்
சரி, இந்த மாதிரி ஆடுகள் ரெண்டும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இது வாங்கினா வித்து வித்துடுறதா, கை கை வித்துடுறதா.
வாங்கினா கையோட வித்தரலாம்.
ஆமாம்.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு, பெருந்துறை திருவேங்கடமலை சின்னிச்சாமி.
ம் சின்னசாமி. சரி, ஓகேண்ணா. இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஆனால் முத்தூர் வெள்ளிக்கிழமைக்கு போவோம், மோர்பளை வெள்ளிக்கிழமை போவோம்.
ம்
இங்கே குன்னத்தூர் வந்து திங்கக்கிழமை வரோம், ஞாயிற்றுக்கிழமைக்கு பெருந்துறை நாலு சந்தைக்கு போவோம்.
பெருந்துறை. இந்த நாலு சந்தைக்கு போவீங்க. அந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு அங்க கூட வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கி.
சரி, ஓகேண்ணா.
ம்.
ஆடு ரெண்டு குட்டியோட ஜோடியை கொண்டாந்துருக்காங்க. இது ஒரு ஆடு கருப்பாடு, அது ரெண்டு குட்டியோட இருக்கு. சி சிறை குட்டி இருக்க மாட்டிருக்கு கிராஸ். அது ரெண்டு ஒரு குட்டியா? என்ன ரேட்ல வருது இது? பதிமூணு. குட்டி ஓட்ட எத்தனை நாள் இருக்குங்க? ஒரு மாசம் ஆச்சு. ஒரு மாசமான குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க? பல்லு ரெண்டு ஈத்து. பல்லு ரெண்டு பல்லு தான். சரி ஓகே. பதினாலு ரூபா விலை சொல்றீங்க. இந்த ஜோடி என்ன ரேட் வருதுங்க?
எட்டாயிரத்தி ஐநூறு.
எட்டு ஐநூறு. கிடா குட்டி ஒண்ணு பிறவை ஒண்ணு இல்லை ரெண்டும் பிறவையா? ரெண்டும் பிறவை குட்டி தான். எட்டு ஐநூறு சொல்லிட்டு இருக்கீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா. ஐயாவா அவரு கை காட்டுங்க.
கை கட்டுங்க.
அவர் போன் நம்பரு
நம்பர் எண்பத்தொன்பது அறுபத்தொன்பது ஐம்பத்தி மூணு ஜீரோ.
தொண்ணூத்தி ஏழு எண்பத்தொம்போது அறுபத்தொம்போது ஐம்பத்தி மூணு ஜீரோ மூணு. அவரை விட உங்களுக்கு தான் ஒரு நம்பர் தெளிவா தெரியுது. சரி ஓகேம்மா. அப்படியே இதெல்லாம் பார்த்தோம்னா பெரிய பெரிய ஆடுகள் நிறைய வச்சிருக்காங்க. எல்லாம் ரெண்டு ஈத்து மூணு ஈத்து ஆடுங்களா? அப்படியே வாங்க, எல்லாமே சனை. அவர்கிட்டே கோர்த்து விட்டுறதா. இது என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொன்னு?
எதுங்க?
அந்த ஆடு மோளை ஆடு
அந்த மூளையாடு ரெண்டு இருபத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
ரெண்டும் சேர்ந்து இருபத்தஞ்சு.
ஆமாங்க.
அது அது ஒண்ணு கீழ இருக்கிறது ஒண்ணுமா? இருங்க இருங்க.
சொல்லுங்க.
அந்த மோளையாடு ஒண்ணு எத்தனை வருங்க?
இது ஆறு பல்லுங்க, மூன்றரை மாசம் செனை, பத்தரை வரைக்கும் கேட்டு கொடுக்காம வச்சிருக்கோம்.
ஆ ம்
பதினோரு ரூபா வந்தா கொடுத்துருவாங்க.
பதினொன்னு வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாங்க
நல்ல மோளையாடு ஜம்முன்னு இருக்கு. மூன்றரை மாசம் சனை.
ஆமாங்க.
அந்த ஆடுங்க
அது ரெண்டு போட்டா நாலு இதுங்க, ரெண்டு ஒரே ஆட்டுக்குட்டி.
ஆ ரெண்டும் ஒரே ஆட்டுக்குட்டி.
ஆமாங்க.
அந்த ரெண்டு ஜோடியா இருக்கிறதுங்களா?
மும்மூணு ஜோடியா இருக்கிறது, மும்மூணு குட்டி வர்க்கமுங்க.
ஆ மூணு குட்டி ஒரு ஆடு.
ஆமா, இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கேட்டிருக்கிறது எங்களுக்கு கட்டாம வச்சிருக்கிறோம். ஒரு ஐ ஆயிரம் ரூபா சேர்த்து வந்தா கொடுத்துடலாம்னு கொடுத்துறோம்.
ஆயிரம் ரூபாய் சேர்த்து வந்து கொடுத்துடலாம். சரி, இந்த ஆடுங்க இந்த செவல சட்டை.
செவலை சட்டை ரெண்டு குட்டி வரைக்குங்க.
ஆ
போட்டா மூணா நேரத்துக்கு இன்னொரு பத்து நாள்ல குட்டி போட்டுருங்க.
சரிங்க.
இது பதிமூணு ரூபா சொல்றோமுங்க, பதினொன்றரை கேட்டு கொடுக்காம இருக்குதுங்க.
பதினொன்றரை மட்டும் மோதிட்டு இருக்காங்க. சரி ஓகே.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த மாதிரி ரெண்டு குட்டி மூணு குட்டி ஒரு ஆடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அஞ்சு நான் மூணு குட்டி நாலு அஞ்சு குட்டி வரைக்கும் ஆடு வரைக்கும் கான்ட்ராக்ட் பண்ணலாமுங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தொன்பதுங்க நாற்பத்தி மூணு பதினாறு பதினஞ்சு எண்பது.
ம் முருகேசன்.
பேர் முருகேசன். தாரா தாராபுரத்து பக்கம் குளத்துப்பாளையம்.
சரி ஓகேண்ணா.
கோமாளின்னா எல்லாருக்கும் தெரியும். பாருங்க, ஆறு வரல பாருங்க.
கோமாளின்னா யாருக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சரி ஓகே.
சென்னைங்க.
அப்படிக்கா உள்ள போனோம்னா குட்டியோட ஆடுகள் நிறைய வச்சிருக்காங்க. நிறைய வரத்து இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு ரெண்டு குட்டியோட விளாண்டுருக்காங்க. ஐயா எல்லாம் பேச மாட்டாரு. அதே மாதிரி இங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய பால் குட்டிகளும் மேய்ச்சல் குட்டிகளும் கொண்டாந்துருக்காங்க. இந்த மாதிரி ஆடுகள் இருந்தா கண்ணில சேர்ற கடை நல்லா கொம்போட ஜம்முன்னு நிக்கிறேன். அட்டகாசமா இருக்கு. கோயிலுக்கெல்லாம் வாங்கணுமா அம்சமா இருக்கு. கறி மட்டுமே வேண்டாம், எல்லாம் மும்முரமா இருக்காங்க. பேச மாட்டாங்க இந்த சரௌண்டிங் அதிகமா. அப்படியே செம்மறி பார்த்தோம்னா செம்மறி சுத்தமா காத்து வாங்கிட்டு இருக்குப்பா.
காட்டே வாங்கிடுச்சு போ. அப்படியே இந்த பதிவு முடிச்சிடலாம். இந்த பதிவு நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.